Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 5 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவிக்கு கல்யாணம் ஆக போகுது, அது எப்படி அப்படிங்கிறது தான். ஆறுமுகத்தோட கல்யாணம் ஆக போகுது, அது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து கூடிய சீக்கிரமே பார்க்க போகிறோன்ட்டு இருக்க. என்னப்பா சொல்கிறீங்கன்னா, எங்க அப்படி நீங்கள் சொல்ல மாட்டீங்க, இருந்தாலும் நானே சொல்லிக்கிறேன். என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க கூட தான் கல்யாணம் ஆக போகுதுன்ட்டு நமக்கு வந்து சீரியல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தெரியும். அப்படிங்கிறப்ப வந்து இப்போ இந்த மோதல்ல ஆரம்பிச்சது காதல்ல தான் முடியுங்கிற மாதிரி வந்து மோதல்ல காமிச்சிட்டு இருக்காங்க பைரவிக்கு ஆறுமுகத்துக்கும். அதே மாதிரி தான் மோதல்ல போயிட்டு இருக்கிற நிலையில நாளைக்கே வந்து கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி, ஆனா நாளைக்கு கல்யாணத்துல தாலி கட்ட போறது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிந்து வந்து சிவாட்ட சொல்லியிருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, கூட அந்த சினேகா பொண்ணு வேற வந்து சிவாவை கட்டி பிடிச்சிட்டு நிக்க, கட்டி பிடிச்சுன்னா கையை பிடிச்சிட்டு நிக்கிறக்கு அதுவே பார்த்து காண்டாயிட்டு இருக்கிறா நம்ம சிந்து அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்ன மாதிரி தான் சிந்து கழுத்துல தாலி கட்ட போறது சிவா தான். அது எப்படி நடக்க போகுது அப்படின்னா, சிந்து மண்டபத்தை விட்டு ஓடி போயிடுவாளா அப்படின்னா கண்டிப்பா ஓடி போட்ட மாட்டா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா வந்து என்ன பிரச்சனை பண்ணி வந்து தாலி கட்ட வைப்பா அப்படின்னா, நானும் அவனும் லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா அதுக்கு சிவா ஒத்துக்கணுமே அப்படின்னா கண்டிப்பா அவன் ஒத்துக்க மாட்டான். ஏதாவது ஒரு பிளாக்மெயில் பண்ணி பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீ வந்து இப்போ என் கழுத்துல தாலி கட்டலைன்னா நான் வந்து இப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாவது வந்து பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல பலியாக போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவி தான் வந்து பலியாக போறா அப்படிங்கிற மாதிரி இருக்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இப்படிதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடா இருக்க போகுது. இங்க விக்டிமா இருக்க போறது பைரவி தான். என்ன நடக்க போகுது, அவருக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை சிந்துவுக்கே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாவா அவளுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறப்ப எப்படி ஏத்துக்க போறா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.